மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். ஒரு கடித வகை கொடுத்துருக்காங்க ஒரே நடையாக. நமது இந்திய விடுதலை போராட்டத்தில் பாடுபட்ட தலைவரில் ஒருவர் ஜவஹர்லால் நேரு, மனிதருள் மாணிக்கம், ஆசிய ஜோதி அப்படின்னு புகழப்படுபவர். நம் நாடு விடுதலை பெற்ற பின் முதன்மை அமைச்சராக பொறுப்பு ஏற்றார். அவருடைய அன்பு மகள் இந்திராவுக்கு 1922, ஓகேங்களா, இந்த என்ன 22 சௌரி சரா நிகழ்ச்சி நடந்த வருடம் முதல் 1964 அவர் இறக்குற வரைக்கும், அவர் இறந்தது பார்த்திங்கன்னா 1964 அந்த வருடம்தான் வந்துட்டு லால் பகதூர் சாஸ்திரி பார்த்திங்க அப்படின்னா பிரதமராக பதவியேற்றிருப்பார். 42 ஆண்டுகள் பார்த்திங்க அப்படின்னா கடிதம் எழுதி கொண்டே இருந்தார். ஓகேங்களா, தன் மகளுக்கு 42 ஆண்டுகள் கடிதம் எழுதிக்கிறாரு. அவர் வெளிநாட்டுக்கு சென்றாலும் சரி, இந்தியாவில் சிறையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் பார்த்திங்கன்னா கடிதம் எழுதுது, அதாவது மகளுக்கு கடிதம் எழுதியிருக்கே இருந்திருக்காரு. இது என்னன்னா, இந்த கடித வகை எப்படின்னா, அவர் ஒரு சிறையிலிருந்து மகள் வந்துட்டு தாகூர் விஸ்வபாரதி கல்லூரியில் படிக்கும்போது ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கிற ஒரு கடித வகை மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எப்போ அவர் இன்னைக்கு இப்போ கொடுத்துருக்கிற பகுதி என்னென்னா, அவர் அல்மோரா அப்படிங்கிற சிறைச்சாலையிலேருந்து எழுதுறாரு. அது உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்குதுங்க. கேட்பாங்க, அல்மோரா சிறைச்சாலை எங்கே இருக்குதுன்னா உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்குது. ஓகேங்களா, அல்மோரா சிறைச்சாலை எங்கே இருக்குன்னா உத்தராஞ்சல் மாநிலம். ஓகேங்களா, அவங்க பொண்ணு படித்த காலேஜ் எது அப்படின்னா தாகூர் விஸ்வபாரதி கல்லூரி. இந்திரா சேர்ந்தபோது அவங்களுக்கு எழுதிய கடிதம் தான் வந்துட்டு இப்போ கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, விஸ்வபாரதி கல்லூரி, தாகூரோட விஸ்வபாரதி கல்லூரி எங்கே இருக்குன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்கிற சாந்தி நிகேதன். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. மேற்கு வங்காளத்தில் இருக்கிற சாந்தி நிகேதன் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓகேங்களா, அல்மோரா வந்து உத்தராஞ்சல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சிறையிலிருந்து, மாநிலத்தில் இருக்கிற ஒரு சிறையிலிருந்து மேற்கு வங்காளத்தில் சாந்தி நிகேதன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கல்லூரி விஸ்வபாரதி கல்லூரியில் இந்திரா இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடந்த ஒரு கடித வகை தான் அது எழுதியிருக்கிறாரு. செல்ல மகள் இந்து, சிறைச்சாலையில் நன்றாக இருக்கிறேன். கிருபாலினி அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்துட்டு பேராசிரியராக பணியாற்றுவங்க தான் கிருபாலினி. அவங்களோட உதவியோட என்ன பாடத்தை படிக்கணுங்கிறத முடிவு செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பேராசிரியர்களோட தனிப்பட்ட முறையில் சந்தித்து கலந்துரையாடுவதுங்கிறது நல்லது. அது பாடம், அதாவது வகுப்பறையில் உட்காந்து பாடங்களை கேட்பதை விட நல்ல அணுகுமுறைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நான் பாருங்கள், நேரு எங்கே படிச்சிருக்கான்னு பாருங்கள். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் அது வந்து இங்கிலாந்துல இருக்குது, இங்கிலாந்து நாட்டில் இருக்குது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில். நான் படிக்கும்போது எனக்கு இதே நிலைமை தான். வகுப்பறையில் இருக்கும்போது வந்து நாங்கள் வந்துட்டு ஆசிரியர் உரையாடலுக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஆசிரியர்களை தனியாக சந்தித்து உரையாடுவோம். அந்த உரையாடல் தான் வளர்ச்சிக்கு பெரும் பயனுடையதாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்துட்டு இதே மாதிரி வந்து ஆசிரியர் வந்துட்டு தனியாக சந்தித்து உரையாடு. அந்த பழக்கம் வந்துட்டு சாந்தி நிகேதனில் இருக்குதான்னு தெரியல, அப்படி இல்லைனாலும் நீ அந்த பழக்கத்தை கடைபிடி, அது நல்ல பழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆசிரியரை தனியாக சந்தித்து உரையாடி அறிவை வளர்த்துக்கொள்வது நல்ல பழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வாசிப்பதற்காக அவ்வப்போது புத்தகங்களை நான் அனுப்பலாமா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி அவர் வந்து எழுதின கடிதத்தில் கேட்டிருப்பாரு, நீ அனுப்ப சொல்லி இருந்த, ஆனால் உனக்கு என்ன புத்தகம் அனுப்புறது அப்படின்னு எனக்கு தெரியல. புத்தகம் வாசிப்பதை கடமையாக்குதல் கூடாது. இது யார் சொல்லியிருப்பாங்கன்னு பாருங்க, நேரு சொல்லியிருப்பார். கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க அண்ணான்னு சொல்லிட்டு, ஏன்னா புத்தக சாலை அப்படிங்கிற ஒரு இதை பார்ப்போம், அதை வச்சு இது புத்தகம் வாசிப்பதை கடமையாக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது, அவங்கள கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது. புத்தக வாசிப்புங்கிறது ஒரு டியூட்டியாகவும் இருக்கக்கூடாது, கம்பல்சன் பண்ணக்கூடாது. அப்படி செஞ்சால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது, வெறுப்பே உண்டாகும். கண்டிப்பாங்க. அது மட்டுமன்று எந்த புத்தகமும் வாசிக்க ஆசை வராது, யாருக்குமே படிக்கணுங்கிற ஆசை இருக்காது. முன்பு எல்லாம் நம்முடைய புத்தகங்கள் தேர்வுகளும் இப்படி வெறுப்பு உண்டாக்கும் விளைவை தான் செய்தன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர், மில்டன் இவங்க பார்த்தீங்கன்னா ஆங்கில, ஷேக்ஸ்பியருங்கிறது ஆங்கில நாடக ஆசிரியருங்க. ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர், மில்டன் ஆங்கில கவிஞர். ஓகேங்களா? ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர், மில்டன்கிறது ஆங்கில கவிஞர். முதலான ஆங்கில படைப்புகள் அற்புதமானவைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான புத்தகங்கள் பிடிக்கும். குழந்தையாக இருக்கும்போது ஒரு புத்தகம் பிடிக்கும், இளைஞராக இருக்கும்போது ஒரு புத்தகம் பிடிக்கும், வயது ஆக ஆக விருப்பம் மாறும் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? சிறந்த ஆங்கில படைப்பாளிகள் என நேரு கூடுபவர் யார் அப்படின்னா ஷேக்ஸ்பியர், மில்டன் இவங்க ரெண்டு பேர்த்த தான் வந்து அற்புதமான ஆங்கில படைப்பாளிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓகேங்க. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன புத்தகம் வாசிக்க பிடிக்கும் சொல், உனக்கு கவிதை வாசிக்க பிடிக்குமா, அல்லது வரலாறு, நாட்டு நடப்பு, பொருளாதார முக்கிய முதலிய புத்தகங்கள் பிடிக்குமா? உன் ஈடுபாடு தெரிந்த பின் எந்த புத்தகம் வாசிக்கலாம் என்பது குறித்து உனக்கு எழுதுவேன். உன் மீது புத்தகங்களை திணிக்க நான் விரும்பவில்லைன்னு சொல்லி சொல்கிறார். ஓகேங்க. சில புத்தகங்களை பற்றி நம்ம பொதுவாக பேசலாம்னு சொல்லி சொல்கிறாரு. பிளேட்டோ அப்படின்னா வந்துட்டு பிளேட்டுன்னு ஆரம்பிச்சுங்க. ஓகேங்களா? இவர் ஒரு கிரேக்கம். ஸோ பிளேட்டில் என்னங்க கிரேவி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கோங்க. ஸோ கிரேக்க நாடகம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிளாட்டோ வந்துட்டு கிரேக்க நாடகாசிரியர். அதாவது புத்தகங்கள் சுவையானவை, பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை. ஓகேங்களா? கிரேக்க நாடகங்கள் நம் ஆர்வத்தை தூண்டுபவை. எந்த நாடகம் ஆர்வத்தை தூண்டுபவையா சொல்கிறாருன்னா கிரேக்க நாடகங்கள். அவை சுருக்கமாகவும் இருக்கும், மிக வாசிக்க எளிதாகவும் இருக்கும், ஷார்ட்டாகவும் இருக்கும், வாசிக்கிறதுக்கு எளிதாகவும் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க கிரேக்க நாடகங்கள். ஓகேங்களா? பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை. சுவையான பிளேட்டில் கிரேவின்னு சுவையாகவும் இருக்கும், சீக்கிரம் சாப்பிடணும் அப்படிங்கிற சிந்தனையை தூண்டுறதாகவும் இருக்கும்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. பார்த்தீங்கன்னா கிரேக்க நாடகங்கள் ஆர்வத்தை தூண்டுபவை, சுருக்கமாகவும் இருக்கும், வாசிக்க எளிதாகவும் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாடகங்களை பற்றி பேசுகிறோம், அது சரி.
அதாவது காளிதாசரின், அது ஒரு நாடக நூலுங்க. சாகுந்தலம் அப்படிங்கிறது ஒரு நாடக நூல், வடமொழி நாடகம். காளிதாசங்கன்னா வடமொழி நாடகர். காளிதாசர் சாகுந்தலம் வந்து வாசிக்க வேண்டிய நூலாக கூறுவது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு காளிதாசரின் சாகுந்தலம் அப்படிங்கிற ஒரு நாடக நூலை வாசிக்க வேண்டிய நூலாக சொல்கிறாரு. ஓகேங்களா? காளிதாசங்கிறத வந்து வடமொழி நாடக ஆசிரியர். ஓகேங்களா? சென்ற ஆண்டு டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் நாவலை வாசிக்க போவதாக. டால்ஸ்டாய், டாய்ங்கிறது என்னங்க? குழந்தை. குழந்தைக்கிட்ட டாய் கொடுக்குன்னா பயங்கர போர் பண்ணிடும், கொடுத்ததுக்கப்புறம் அமைதியாயிரும். ஸோ போரும் அமைதியும் அப்படிங்கிறது டால்ஸ்டாய் எழுதுனது நான் வச்சுக்கோங்க. வாசிக்க போவதாக சொன்னார். உலகின் மிகச்சிறந்த நூல்கள் ஒன்றாக கூறுவது பார்த்தீங்கன்னா டால்ஸ்டாயின் போரும் அமைதியும். ஓகேங்களா? அடுத்தது பெனட்சாவின் நூல்கள் வந்து வாசிக்க தகுந்தவையான நூல்களாக சொல்கிறார். ஓகேங்களா? பல நூல்கள் நீ வாசிக்க தகுந்தவை. யாரோடது? பெனட்சா. பெனட்சாவும் ஆங்கில நாடகாசிரியர். ஸோ ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர், பெனட்சாவும் ஆங்கில நாடகாசிரியர். ஓகேங்களா? அவர் பிளாட்டோங்கிற வந்து கிரேக்க சிந்தனையாளர். அடுத்தது காளிதாசர் பார்த்தீங்கன்னா வடமொழி நாடகாசிரியர். ஓகேங்களா? தென் அவரோட நூலும் வாசிக்க தகுந்தவைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிகவும் பிடித்தது யாருக்குங்க? இவருக்கு நேருக்கு ரொம்ப பிடித்தது பார்த்தீங்கன்னா பெனட்ரஸஸோட அதான் வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு மிகவும் பிடித்தவர் பார்த்தீங்கன்னா பெட்ரண்ட் ரசஸ் அப்படின்னு, ரசஸ் அப்படின்னா ரசம் அப்படின்னு மிஸ்ங்க. ரசம் ரொம்ப அவருக்கு பிடிக்கும்னு சொல்லி ரசஸ் அப்படின்னு சொல்லி அறிவார்ந்த எழுத்து அவருடையதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னா பெனட்ரஸஸ், பென்ட்ரண்ட் ரசஸ் அப்படிங்கிறவரோட தான். போரும் அவையும் பார்த்தீங்க அப்படின்னா உலகில் மிகச்சிறந்த நூலாக சொல்கிறாரு அப்படின்னு. அவ்வளோதாங்க. அறிவார்ந்த எழுத்தவருடையது. நாம் ஏன் புத்தகம் வாசித்தல் வேண்டும்? புத்தகம் எதுக்காக வாசிக்கணும் அப்படின்னா அறிவு பெறுவதற்காக, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக புத்தகங்களை வாசிக்கிறேன்னு சொல்லலாம். அவை உண்மைதான், ஆனால் அதற்கு மேலும் ஒரு காரணம் உண்டுன்னு சொல்கிறாரு. என்னென்னா 1000 முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தனியொரு மனிதன் பட்டறிவு மிகவும் குறுகியது. தனி மனிதனோட பட்டறிவு மிகவும் குறுகியது. புத்தகங்கள் மனிதர்கள் ஏராளமான பட்டறிவு சிந்தனைகள் அடங்கியிருக்கும். அவற்றை வாசிக்கும் போது நாம் சிறு மூலையிலிருந்து வெளியேறுவோம், மலை மீது என்று இதுவரை பார்க்காத காட்சிகளை பார்க்கும் உணர்வு பெறுகிறோம்னு சொல்லி சொல்கிறார். ஓகேங்களா? 1000 முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதுன்னு சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க. நேரு சொல்லியிருக்காரு. தென் தனியொரு மனிதன் பட்டறிவு மிகவும் குறுகியது. புத்தகங்களில் மனிதர்கள் பட்டறிவு ஏராளமாக சிந்தனைகள் அடங்கியிருக்கும். அவற்றை வாசிக்கும் போது நாம் வசிக்கும் சிறு மூலையிலிருந்து வெளிகிறோம், மலை மீது என்று இதுவரை பார்க்காத உலகத்தை பார்க்கும் காட்சியை உணர்கிறோம் சொன்னவரும் நேரு தாங்க. ஓகேங்களா? இதுவும் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கேம்பிரிட்ஜ் அப்படிங்கிற யூனிவர்சிட்டி வந்து இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகம். ஓகேங்களா? அதில் தான் நேரு படிச்சிருக்காரு. ஷேக்ஸ்பியர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆங்கில நாடகாசிரியர். ஷேக்ஸ்பியரும் சரிட்டு பெனட்ஸாவும் ஆங்கில நாடகாசிரியர் தாங்க. மில்டன் பார்த்தீங்கன்னா ஆங்கில கவிஞர். பிளேட்டோ பார்த்தீங்கன்னா கிரேக்க சிந்தனையாளருங்க. ஓகேங்களா? பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் பார்த்தீங்கன்னா வடமொழி நாடகாசிரியர். அவரோட நூல் தான் சாகுந்தலம். டால்ஸ்டாயின் ரஷ்ய நாட்டு எழுத்தாளருங்க. டால்ஸ்டாய் பார்த்தீங்கன்னா ரஷ்ய நாட்டு பொம்மைங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். ஸோ போரும் அமைதியும் அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருப்பார். அது வாசிக்கத்தக்க உலகில் மிகச்சிறந்த நூலுன்னு சொல்லியிருப்பார். பெர்ட்ரண்ட் ரஸ்ஸஸ் அப்படிங்கிறது சிந்தனையாளர், கல்வியாளர். அல்மோரா சிறை உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளதுங்க. அல்மோரா சிறை உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளது. கிருபாலினி அப்படிங்கிறது விஸ்வபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். ஓகேங்களா? இதில் எதுவுமே இல்லைங்க. ஊர் திருவிழா ஒரு கலை திருவிழா அப்படிங்கிறதுல எதுவுமே இல்லை. ஒரு சொல் பல பொருள்னு சொல்லியிருப்பாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பாடல்லையே பார்த்தீங்க அப்படின்னா தலை தலை தலைன்னு தலை செடி கொடிகள் எல்லாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து தலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செடி கொடியை வந்துட்டு குறிக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தலை அப்படின்னா வந்து தலையா வெப்பம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது பார்த்தீங்கன்னா குறையாத வெப்பம் அப்படின்னு, தலைக்கும்னா குறையவும் அப்படின்னு சொல்கிறது இது வினைச்சொல். ஸோ அங்கே தலைன்னு சொல்கிறது வந்துட்டு பெயர் சொல்ல வந்திருக்கும், இங்கே தலைன்னு சொல்கிறது வந்து வினைச்சொல்ல வந்திருக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து தலைங்கிற ஒரு பொருள் தான், ஒரு சொல் தான், ஆனால் பல பொருள் சொல்கிறது வந்து ஒரு பொருள் பன்மொழி. ஓகேங்க. சேலையை தலைய தலைய உடுத்தினால் நாடு தலைக்க அப்படின்னா நாடு வளர்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்க. சேலையை தலைய தலையை உடுத்தினால் சேலையை தாளப்படியுமாறு உடுத்தினால், இவ்வளோ பொருள் வந்து தலையங்கிறதுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பழமொழி 400ல் ஆற்றுனா அப்படின்னா வந்து ஆறு அப்படின்னா வழி அப்படின்னு சொல்லியிருக்குது. அந்த ஆறுங்கிறதுக்கு வந்துட்டு எவ்வளோ பொருள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆறு அப்படிங்கிறது எண் எல்லாத்துமே அறிஞ்சது. ஆறுங்கிறது ஆறு அப்படின்னா வந்துட்டு என்னங்க, இயற்கை, அதாவது ஆறு ஓடுதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. இரு கரைக்கு ஓடும் நீர்ப்பரப்பு. ஆறு அப்படின்னா வந்து இந்த இடத்துக்கு ஆற்றுனாங்கிறது என்ன, வழின்னு சொல்லிட்டு ஆறுன்னு சொல்லி சொன்னால் ஆறுனதுக்கப்புறம் பரிமாறுன்னு சொல்லுவாங்களா, தனி எரிஞ்சதுக்கப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. தென் பச்சை அப்படிங்கிறது இளம் அப்படிங்கிறது பொருள் கூறும். கனகன தனதன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவி. தனியாக பிரித்தா வந்துட்டு பொருள் தராது, சேர்ந்தே தான் வரும். அதனால் கிளவி அப்படிங்கிற கிளவி அப்படின்னா இரட்டை அப்படின்னா ரெண்டுன்னு சொல்லி அர்த்தம். கிளவி அப்படின்னா ரெட்டை சொல்லாதான் வரும், தனித்தா பொருள் தராது. அதனால தான் இதுக்கு வந்து இரட்டை கிளவின்னு சொல்லி பேர். தனதன கனகன சலசல அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படி நேரு படித்த பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, இங்கிலாந்தில் இருக்குது. பாடப்பகுதியாக அமைந்துள்ள கடிதத்தை நேரு எங்கிருந்து எழுதினார்? அல்மோரா சிலையிலேருந்து எழுதியிருப்பார். இந்திரா படித்த பல்கலைக்கழகம் எங்கே எழுதுன்னா மேற்கு வங்காளத்தில் சாந்தி நிகேதனில் தாகூர் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில் தான் வந்து படிச்சிருப்பார். ஓகே, படிச்சிருப்பாங்க அவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நேரு விரும்பி படித்த நூல்கள் எந்த மொழியில் இருந்தனன்னு சொன்னால் மேக்ஸிமம் ஆங்கில மொழியில் தாங்க இருந்தது. நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார்னா நூல்கள் பற்றி தான் அதிகமாக கொடுப்பார். உலகின் மிகச்சிறந்த நூல்கள் ஒன்று என நேரு குறிப்பிடவையாவை அப்படின்னு சொல்லி சொன்னால் டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் சொல்லியிருப்பார். சாகுந்தலம் என்னும் நாடகத்தின் ஆசிரியர் யாருன்னா காளிதாசர். அது வாசிக்க தகுந்த நூல், வாசிக்க வேண்டிய நூலாக சொல்லியிருப்பார் சாகுந்தலம். ஓகேங்களா. உலகம் என்னும் பொருள் தரும் சொற்கள். உலகம் வையம் சொல்லி சொல்லாங்க, பார்ன்னு சொல்லி சொல்லலாம், உலகத்துக்கு இதெல்லாம் சொல்லலாம். மேகம் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முகில் சொல்லலாம், எழிலி சொல்லலாம், கொண்டல் சொல்லலாம், மஞ்சு சொல்லலாம். அரசன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கோ சொல்லலாம், மன்னன் சொல்லலாம், வேந்தன் சொல்லலாம், அரசன் கொற்றவன் சொல்லலாம், ஐ சொல்லலாம். ஓகேங்களா. நேத்தன் மகளிடம் படிக்க சொல்லி பரிந்துரைத்த நூல்கள் யாவை? காளிதாசன் சகுந்தலம், சாகுந்தலம் நூல்கள் படிக்க சொல்லியிருப்பார். இப்போது டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் சொல்லியிருப்பார். மற்றதெல்லாம் கவிஞர்களை பற்றி சொல்லியிருப்பார். நூல்களை நாம் ஏன் வாசித்தல் வேண்டும் அப்படின்னா வந்து மற்றவங்களோட இதையும் பார்த்திங்கன்னா பட்டறிவையும் நம்ம பெறுறதுக்காக. ஓகேங்களா. உயர்ந்து நிற்பது மலை, இந்த லைங்க. வானத்திலிருந்து பெய்வது மழை. இது உழவர்கள் ஆடித்திங்களில் பொன்னேர் பூட்டுவர், பொன்னேர். மழை நீரை வானப்புனல் அப்படின்னு சொல்லி சொன்னார். புனல்ல நீர். பாரதிதாசன் இயற்றிய நூல் பாண்டியன் பரிசு. மோஸ்ட்லி.